பதவி இருந்தாலும் உயிரோடு இருக்கிற வரலையும் தான். உயிர் விட்டு பிரிந்தால் எட்டு மணி நேரமோ ஆறு மணி நேரமோ அதுக்கப்புறம் நம்ம மண்ணுக்கு தான் நம்ம உடல் சொந்தம். அதை யாரும் நினைக்க மாட்டேங்கிறார்கள். பத்து வருஷம், இருபது வருஷம், பதினஞ்சு வருஷம், முப்பது வருஷம், ஐம்பது வருஷம் கட்சியில் இருக்கிறார்கள், பதவி அடைகிறார்கள், பலன் பெறுகிறார்கள், கொள்ளையடித்து சம்பாதிக்கிறார்கள். பொதுமக்களுக்கு யாரும் செய்ய வேண்டியதில்லை, சொந்தக்காரங்களுக்கு செய்ய வேண்டியதில்லை, சாதிக்காரங்களுக்கு செய்ய வேண்டியதில்லை. ஒரே இனம் தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஆயிரம் ஜாதிகள் இருக்கு, ஆயிரம் கட்சிகள் இருக்கு. வேற எங்கேயுமே எந்த மாநிலத்திலும் கிடையாது. தமிழ்நாட்டு மட்டும்தான் இது. யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம், வரலாம் போலான்ற இந்த இது ஒரு அடிப்படையில் ஆரம்பிக்கிறாங்க. அது அவங்கவுங்க கொள்கை, அது இருக்கட்டும். ஆனால் ஒரு கட்சியில் வந்து ஐம்பது வருஷம் நாற்பது வருஷம் ஒரு கட்சியில் இருந்து ஒரு வேஷ்டி கட்டி ஒரு சின்னத்தில் ரெட்டலை சின்னத்தில் போட்டியிட்டு ஜெயிச்சு எல்லா பலனும் அடைந்து பீசு போன பழுப்பை பிடுங்கி தூக்கி போடுற குப்பையில் போடுற மாதிரி கடைசி காலத்தில் ஒரு கட்சியை விட்டு கட்சி மாறுறது, போய் கொள்கை ப கொள்கை பற்றி பேசுறது எவ்வளோ பேர் இருக்கிறார்கள். நான் வந்து பேரை யாரும் குறிப்பிடலை. நடிகர்களும் சரி, இந்த சத்யராஜ், பாக்கியராஜ், நிறைய பேர்கள், கமலஹாசன், கமலஹாசன்லாம் தலைவரை வச்சு எவ்வளோ பலன் அடைஞ்சிருக்காரு. அதே மாதிரி சத்யராஜ், கர்லா கட்டை வாங்கின சத்யராஜ்னு எல்லாம் சொல்லுவாங்க. அவன்லாம் எம்ஜிஆர் பற்றி பேசவே கூடாது, எம்ஜிஆர் பற்றி பேசவே கூடாது. யார் யாருக்கு சொம்பு தூக்குறீங்களோ அங்கேயே சொம்பு தூக்குங்க, காசு வாங்கிக்கோங்க, மாரடிங்க, எது வேணாலும் பண்ணுங்க. ஆனால் எங்க எடப்பாடியாரும் சரி, புரட்சி தலைவர் அம்மாவும் சரி, புரட்சி த புரட்சி தலைவர் அம்மாவும் சரி, புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் சரி, எங்களை பற்றி எங்கள் கட்சிக்காரங்களை, எங்கள் எங்கள் இரு பெரும் தெய்வங்களை பற்றி நீங்கள் பேசுறதுக்கு உங்களுக்கு அருகதே கிடையாது. நீங்கள் எங்கே வேணாலும் சொம்பு தூக்குங்க, காசை வாங்கிட்டு எதுக்கு யாருக்கு வேணாலும் மாறாடிங்க, அதை பற்றி கவலையே கிடையாது. இந்த யூடியூப் சேனல்காரர்களும் சரி, இந்த பத்திரிகை நண்பர்களுக்கும் சரி, இந்த முக்தார்னு ஒருத்தன் இருக்கிறான், என்ன இந்த ரவீந்திரன் துரசாமின்னு ஒரு ஆள், மண்டையில் மயிரே கிடையாது, ஆனால் மண்டை ஃபுல்லாக மூளை. அப்புறம் இந்த டாக்டர்னு ஒருத்தன் காந்தாராவ்னு ஒரு டாக்டர் ஒரு ஆள் இருக்காரான், என்ன இந்த தர தராசு பத்திரிகையில் ஒரு ஆள், இந்த நடிகர் கருணாசு, கருணாசுக்கு அட்ரஸ் கொடுத்தது யாரு? அதே மாதிரி இந்த தனியரசுன்னு ஒரு ஆள் இருக்காப்புல, அந்த ஆளுக்கெல்லாம் அட்ரஸ் கொடுத்த யாரு? தன்மன்மி அன்ப அன்சாரி, தன்மன்மி அன்சாரி. ஒரு சில பேருக்கெல்லாம் வந்து அவங்கள்ட்ட காசை வாங்கி, நீ எங்க வேணாலும் காசை வாங்கிட்டு எங்க பேசுங்க, ஆனா எங்க தலைவரை பத்தி பேசுறது உங்களுக்கு அருகதே கிடையாது. சொல்ற புரியுதா? நான் யாரும் தரக்குறாலும் பேசல, யாருக்கு வேணாலும் மாரடிங்க. திமுக காரன் உங்களுக்கு காசு கொடுத்தா அவங்களுக்கு மாரடிங்க, எது வேணாலும் சொம்பு தூக்குங்க, அதை பத்தி கவலையே கிடையாது. இப்ப ஒரு ஒரு நாலு அஞ்சு நாளைக்கு முன்பு கூட இந்த சோனா போனா சூனா பானா சொக்கலிங்கம் பட விநியோகஸ்தகர் சூனா பானா சொக்கலிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள் வாயை திறந்துருக்கிறான். என்ன திறந்துருக்கிறான்னா, ஆயிரத்துல ஒருவன் படத்தை நான் வந்து